வணக்கம். கன்னி ராசிக்காரங்களுக்கு மே மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது ஆறாவது ராசி, அடுத்தவங்களுக்கு வந்து சேவை செய்யக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான். புத பகவானை பற்றி சில விஷயங்களை வந்து நீங்கள் கட்டாயம் வந்து தெரிஞ்சுக்கணும். புதன் தான் வந்து அறிவுக்கு அதிபதி. புதன் நல்லா இருந்தால் தான் வந்துட்டு பேச்சாற்றல், எழுத்தாற்றல், ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். வித்தைக்கு அதிபதினு சொல்லக்கூடியவர் தான் வந்து புதன். அப்படிங்கும்போது ஒரு விஷயத்தை பார்த்தா அந்த விஷயத்தை உடனே வந்து கற்றுக்குவாங்க. இப்போ மே மாத கிரக அமைப்புகளை பார்க்குறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் வந்து எந்தெந்த கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். மே மாத கிரக பயிற்சிகள்னு பார்க்கும்போது மே 7ஆம் தேதி புத பகவான் வந்து மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி சூரியன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே 15ஆம் தேதி குரு பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே 19ஆம் தேதி வந்து ராகு பகவான் வந்து கும்ப ராசிக்கும் கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கும் வந்து பயிற்சி ஆகிறாங்க. அதுக்கப்புறம் கடைசியாக வந்து மே 24ஆம் தேதி புதன் வந்து ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சி ஆகிறார். மே மாத கிரக பயிற்சிகள் வந்து இதுதான். மற்ற கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து வருட கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து பயிற்சி ஆகிறார். அதுக்கப்புறம் வந்து ராகு கேதுக்கள் வந்து பயிற்சி ஆகிறாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ராசிக்குள்ளே வந்து 1.5 ஆண்டு காலம் வந்து ராகு கேதுக்கள் இருப்பாங்க. குரு பகவான் வந்து ஒரு ராசியில் வந்து ஒரு ஆண்டு காலம் வந்து இருப்பார். அப்படிங்கும்போது இவங்க வந்து ராசி மாறுறதை வந்து மே மாதத்தில் தான் வந்து மாறுறாங்க. அப்படிங்கும்போது 12 ராசிக்காரங்களுக்கும் வந்து ஏதாவது ஒரு மாற்றங்கள் வந்து இருக்கும். நல்ல மாற்றமோ கெட்ட மாற்றமோ கட்டாயம் வந்து அது நடக்கும். சரி, இப்போது குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு அப்படின்னா, ராகு கேதுக்களை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்கள் ஜென்ம ராசிக்குள்ளே வந்து கேது பகவான் இருந்தார். அவர் வந்து உங்கள் ராசிக்கு 12ஆம் வீட்டுக்கு வந்து பயிற்சி ஆகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. ஏன்னா ராசிக்கு வந்து 6, 12ஆம் இடங்களில் வந்து மறைஞ்சிருக்கிறதா வந்து ராகு கேதுக்கள் வந்து நல்ல பலனை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஜோதிட விதி வந்து இருக்குது. அதன் அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு பகவானும் 12ஆம் இடத்துல கேது பகவானும் வந்து சஞ்சாரம் பண்ணுறது வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். அப்படிங்கும்போது வேற்று இனத்துக்காரங்க, வேற்று மொழிக்காரங்க, வேற்று மதத்துக்காரங்க மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், சப்போர்ட் வந்து உங்களுக்கு கட்டாயம் வந்து நடக்கும். கன்னிராசிக்காரங்க வெளிநாட்டு முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அது நல்ல முறையில் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. ஸோ ராகு கேதுக்களை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிக்கு 6, 12 போகிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன்கள்னே வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் குரு பகவான் இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் இப்போ 10ஆம் இடம் சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இது வரைக்கும் வந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்த குரு பகவான் உயிர் ஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய ஜென்ம ராசியை பார்த்தார். அப்புறம் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்த்தார். அப்புறம் உங்கள் ராசிக்கு 5ஆம் வீட்டை வந்து பார்வை செஞ்சார். இது எல்லாமே வந்து உயிர் சார்ந்த ராசிகள். இப்போ வந்து 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு வந்து அவர் போகிறதுனால இந்த சென்டிமெண்ட்டையெல்லாம் கொஞ்சம் ஓரங்கட்டி வச்சுட்டு தொழில் மேலே வந்து உங்களுக்கு அதிக அக்கறை ஏற்படும். அவர் வந்து அப்புறம் 2ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தையும் வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது பணம் காசு சம்பாதிக்கணுங்கிற அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக ஏற்படுத்தும். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். எப்பவுமே தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது பொருளாதார வரவுகள் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடுன்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்தையும் வந்து பார்வை செய்கிறார். குரு பகவான் வந்து சுகஸ்தானத்தை பார்வை செய்கிறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்புன்னே வந்து சொல்லலாம். 4ஆம் இட விஷயங்களும் வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஏன்னா இதெல்லாமே வந்து ஒரு ஆண்டு காலத்துக்கு வந்து அது அப்படியே நடக்கும். ஏன்னா 4ஆம் வீட்டை சுகஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். சுகஸ்தானம் சொல்லக்கூடியதுதான் வந்து 4ஆம் இடம். இப்போ அந்த வீட்டை பார்க்குறதுனால சுக மேன்மைகள் ஏற்படுறது, இந்த மாதிரி சுப பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். தாயாருடைய ஆரோக்கிய விஷயங்கள் சிறப்பாகவே இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரனோட இணைஞ்சு நிற்கிறது நல்ல ஒரு அற்புதமான அமைப்புனே வந்து சொல்லலாம். நண்பர்கள் சூழ்ந்த ஒரு அமைப்பில் இருக்கிறது சிறப்பு. ஆனால் இவர் வந்து மே 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு வந்து பயிற்சி ஆயிடுவார். அதாவது உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து புதன் போயிடுவார். இப்போ 8ஆம் இடத்துக்கு போகும்போது, அதாவது மே 7ஆம் தேதி வந்து 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ அதிலிருந்து 24ஆம் தேதி மே 24ஆம் தேதி வரைக்கும் வந்து 8ஆம் இடத்துல தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வந்து 9ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு வந்து போவார். கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் வந்து உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் வந்து சஞ்சாரம் செய்வார். மற்ற கிரகங்கள் வந்து யோகமான இடத்துல இருந்தாலுமே வந்து உங்கள் ராசி அதிபதி வந்து நல்ல இடத்துல இருக்கும்போது தான் வந்து நல்ல பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். அதனால் அந்த மே 7ஆம் தேதியிலேருந்து மே 24ஆம் தேதி வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால 8ஆம் இடங்கிறது வந்து எதிர்மறையான பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்து ஜென்ம ராசி பார்க்கறது, சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. இருந்தாலுமே உங்கள் ராசியாதிபதி வந்து ஒரு 17 நாள் வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால 8ஆம் இடத்துக்கு நீங்கள் தான் போகிறீங்க. அப்படிங்கும்போது உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடுகள் வந்து ஒரு எதிர்மறையாக வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் கொஞ்சம் கவனமாக வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே முடிவு எடுக்கிறது சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய தனாதிபதி, பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சு ஜென்ம ராசியை பார்க்குறது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. எந்த ஒரு பெரிய சிக்கல்லையும் போய் நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க.
எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். தனாதிபதி வந்து உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல உச்சபலம் அடைஞ்சிருக்கிறதும், தனஸ்தானத்தை வந்து குரு பகவான் வந்து பார்வை செய்கிறதுனால பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். குடும்ப ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. குடும்பத்துக்குள்ளே வந்து குழந்தைங்க பிறக்கிறது, அப்புறம் கணவன் மனைவி, அதாவது திருமணம் முடித்து மனைவி குடும்பத்துக்குள்ளே கூட்டிகிட்டு வர்றது, இந்த மாதிரி ஒரு சுப பலன்கள் வந்து நடக்கும். நம்ம ராசி வந்து சனி பகவான் பார்வை செய்கிறதுனால எதுலேயுமே கொஞ்சம் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கும். பெட்லேருந்து எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவீங்க. ஆரோக்கிய விஷயத்தில் வந்து ஒரு கவனம் தேவை. என்ன இருந்தாலுமே வந்து புதனுக்கு வந்து சனி பகவான் நண்பர் அப்படிங்கிறதுனால பெரிய அளவில் வந்து பாதிப்புகள் வந்து இருக்காது. சனி பகவானும் சுக்கிர பகவானும் ஜென்ம ராசி பார்க்குறது வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம்தான். அப்புறம் வந்து 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்துக்கு போயிருக்கிறதுனால திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை வந்து மேம்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்துலையும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. கன்னிராசிக்காரங்களுக்கு வந்து உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கே 8ஆம் இடத்துக்கு போகிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து அமர்ந்து நீச்ச பலம் வந்து அடைகிறார். இது வந்து நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு. அதாவது எதிரிக்கு வந்து பலம் குறையுது. அவர் வந்து நீச்சமாக 8ஆம் அதிபதி வந்து நீச்சம் அடைகிறதுனால எதிரிக்கு வந்து பலம் குறையுது. அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எதிரிகள் மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம் நடக்கிறது, ஒரு லாபம் கிடைக்கிறது. ஏன்னா லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலுமே வந்து லாபத்தை கொடுக்கணுங்கிற ஒரு விதி வந்து உண்டு. அதன் அடிப்படையில் எதிராளி மூலிமா வந்து ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு, எதிர்பாராத லாபங்கள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு எல்லாமே ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. மே மாத கிரக நிலைகளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து நல்ல ஒரு அற்புதமான கிரக அமைப்பு இருக்குது. புதன் மட்டும் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய புதன் மட்டும் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 17 நாள் வந்து சஞ்சாரம் செய்கிறதுனால அந்த காலகட்டத்தில் மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் இருக்கிறது சிறப்புன்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான துலா ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.